ஜூன் 14 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச இரத்த தான தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாள் உலக வலைப்பதிவாளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் இன்றைய நாள் அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 1872இல் கனடாவில் தொழிற்சங்கங்கள் சட்டப்பூர்வமாக்கப்பட்டன. 1889இல் காரல் மார்க்ஸ் அறிவித்த 8 மணி நேர வேலை திட்டம் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்ட நாள் இன்று. 1928இல் கியூபாவின் விடுதலைக்காக போராடிய சோசியலிச புரட்சியாளர் சேகுவாரா பிறந்த நாள். 1938இல் சூப்பர்மேன் கதாபாத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1775இல் அமெரிக்க இராணுவம் நிறுவப்பட்டது. 1634இல் ரஷ்யா போலாந்திடையே போலினவ் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1907 நார்வே பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடைத்தது. 1962இல் ஐரோப்பிய வான் ஆராய்ச்சி மையம் பாரிஸில் அமைக்கப்பட்டது. 1967 சீனா தன் முதல் ஹைட்ரஜன் குண்டை சோதித்தது. 1967 மெரனர் 5 விண்கலம் வீனஸ் கோளை நோக்கி ஏவப்பட்டது. 1958 சர் சி.வி. ராமனுக்கு கிராம்பலினில் லெனின் அமைதி பரிசு வழங்கப்பட்டது. 2009இல் பாகிஸ்தான் தனது முதல் சர்வதேச சரக்கு ரயில் சேவையை இஸ்லாமாபாத்திலிருந்து இஸ்தான்புல் வரை தொடங்கியது.